அன்பர்களே, தமிழகத்தில் ஏன் பாரதத்திலே வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரு அற்புதமான நிகழ்வு குமரியில் சிவராத்திரியை மையமாக வைத்து நடைபெற்று வருகிறது. ஆம், 12 சிவாலயங்களை சுமார் 102 கிலோமீட்டர் தூரம் ஓட்டமும் நடையுமாக சென்று தரிசிக்கும் அற்புதமான நிகழ்வு குமரி மாவட்டத்தில் மட்டுமே நடைபெறுகிறது. சிவாலய ஓட்டத்தில் பங்கேற்கும் பக்தர்கள் காவி உடுத்து கையில் திருநீற்று பையும் விசிறியும் தாங்கி கோவிந்தா கோபாலா என்று கோஷம் எழுப்பியவாறு ஓடி வருகிறார்கள். இது பல நூறாண்டுகளாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. முஞ்சிறை திருமலை மகாதேவர் ஆலயத்திலிருந்து தொடங்கும் இந்த சிவாலய ஓட்டம் திக்குறிச்சி மகாதேவர் கோயில், திற்பரப்பு மகாதேவர் கோயில், திருநந்திக்கரை திருநந்தீஸ்வரர் கோயில், பொன்மனை தீம்பிலான்குடி மகாதேவர் கோயில், திருப்பன்னிப்பாகம் கிராதமூர்த்தி கோயில், கல்குளம் நீலகண்ட சுவாமி கோயில், மேலாங்கோடு காலகாலர் கோயில், திருவிடைக்கோடு சடையப்ப மகாதேவர் கோயில், திருவிதாங்கோடு மகாதேவர் கோயில், திருப்பன்றிக்கோடு மகாதேவர் கோயில் வழியாக நட்டாலம் சங்கர நாராயணர் ஆலயத்தில் நிறைவு பெறும். முதல் ஆலயத்திலிருந்து கடைசி ஆலயத்துக்கு இடைப்பட்ட தூரம் 102 கிலோமீட்டர் ஆகும். இந்த 12 ஆலயங்கள் குறித்தும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். சிவாலய ஓட்டம் துவங்கும் முஞ்சிறை என்ற ஊரை ஒட்டியுள்ள திருமலை சிவாலயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. மலை மீது இருக்கும் கோயிலுக்கு செல்வதற்கு படிக்கட்டுகள் உள்ளன. இங்கு சிவனுக்கும் திருமாலுக்கும் தனித்தனி சந்நிதிகள் உண்டு. இங்கு ஸ்ரீராமர் வந்து வழிபட்டு சென்றதாக புராணங்கள் கூறுகின்றன. திருமலை கோயிலில் சாயராட்சை பூஜை முடிந்ததும் சிவாலய ஓட்டம் தொடங்குகிறது. பின் மார்த்தாண்டம் வழியாக திக்குறிச்சியை அடைவார்கள். திருமலையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள அற்புதமான ஆலயம் திக்குறிச்சி மகாதேவர் ஆலயம். விநாயகர், ஸ்ரீதர்மசாஸ்தா, நாகராஜா ஆகியோருக்கு இங்கு சன்னதிகள் உள்ளன. பக்தர்கள் ஆற்றில் நீராடி மகாதேவரை தரிசித்த பின் இங்கிருந்து அருமனை களியல் வழியாக 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திற்பரப்பு என்னும் பிரபலமான அருவியை கொண்ட திருத்தலத்தை அடைவார்கள். மேற்கு நோக்கியுள்ள அற்புதமான இந்த ஆலயம் வட்ட வடிவில் அமைந்துள்ளது. இங்கு மகாதேவர், முருகபெருமான், கிருஷ்ண, ஆஞ்சநேயர், அம்மன் சந்நிதிகள் அமைந்துள்ளன. சிவன் கோயில்களில் சிவலிங்கத்தின் எதிரில்தான் நந்தி இருக்கும். ஆனால் இங்கு சிவனின் உக்கிரத்தை தணிப்பதற்காக கருவறை ஓரத்தில் நந்தி அமைந்துள்ளது. இதை ஒட்டிய திற்பரப்பு அருவி இன்னும் ரம்மியம். இங்கிருந்து திருநந்திக்கரை சென்று திருநந்தீஸ்வரரை தரிசிப்பார்கள். குலசேகரம் வழியே 8 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது திருநந்திக்கரை. இங்கு பார்வதி சமேதராக ஈசன் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இங்கு உள்ள பரந்து விரிந்த பாறையின் வெப்பம் தாங்காத சிவபெருமான் கோயில் தெப்ப குளத்தில் சுயம்புவாக எழுந்தருளி தனக்கு குளத்திலேயே ஆலயம் எழுப்புமாறு கட்டளையிட்டார் என்பது தலபுராணம்.
இங்கு கேரள மாநில தந்திரிகளால் ஆகம விதிப்படியும் கேரள தச்சு சாஸ்திரப்படியும் கட்டப்பட்ட ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தை ஒட்டி குகை கோயில் ஒன்றும் கல்வெட்டுகளும் உள்ளன. இங்கிருந்து பொன்மனை ஆலயத்திற்கு பக்தர்கள் செல்வார்கள். சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தீம்பிலான்குடி மகாதேவர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் சிவபெருமான் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இந்த தரிசனத்திற்கு பிறகு இங்கிருந்து பக்தர்கள் திருப்பன்றிப்பாகம் ஆலயத்திற்கு செல்வார்கள். இந்த ஊர் சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இயற்கை சூழலில் அமைந்துள்ள பன்றிப்பாகம் ஆலயத்தில் சிவலிங்கம் கருவறையில் இருக்க விநாயகர் மற்றும் நாகராஜாவுக்கு தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. இங்கு தரிசித்த பக்தர்கள் பின்னர் நேராக கல்குளம் நோக்கி செல்லுவார்கள். பன்றிப்பாகத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கல்குளம். அங்கே புகழ்பெற்ற பத்மநாபபுரம் கோட்டைக்குள் அமைந்துள்ள கல்குளம் நீலகண்டேஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். அற்புதமான ஆலயம். மனதை ரம்யமாக்கும் அமைதியாக்கும் சூழல் பக்தர்களை பரவசப்படுத்தும். இங்கு ஆதிமூலமூர்த்தியாக 10 அடி உயர சிவலிங்கம் அமைந்துள்ளது. இங்கிருந்து பக்தர்கள் மேலாங்கோடு செல்ல ஓட்டத்தை தொடங்குவார்கள். சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மேலாங்கோடு இசக்கியம்மன் ஆலயம். பத்மநாபபுரம் கோட்டை அருகில் உள்ளது. இதையடுத்து பக்தர்கள் திருவிடைக்கோடு நோக்கி யாத்திரை தொடர்வார்கள். சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருவிடைக்கோடு. மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஆலயங்களில் இதுவும் ஒன்று. கேரள தமிழக கட்டிடக்கலை பாணிகளை கொண்டு கட்டப்பட்டது. இங்கிருந்து திருவிதாங்கோடு செல்ல வேண்டும். சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருவிதாங்கோடு ஆலயம். இங்கு சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. ஆலய மண்டப தூண்களில் கிருஷ்ணாவதார நிகழ்ச்சிகள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. கட்டிடக்கலையின் அற்புதங்களில் இதுவும் ஒன்று. இங்கிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பன்றிக்கோடு ஆலயத்துக்கு பக்தர்கள் செல்லுவார்கள். பள்ளியாடி அருகில் உள்ள இந்த ஆலயத்தில் ஸ்ரீ நரசிம்ம ஐயப்ப சுவாமி ஆகியோருக்கான சந்நிதிகள் உள்ளன. சிவபெருமானுக்கும் நந்தியும் முறையே வேடனாகவும் பன்றியாகவும் உருமாறியதும் அந்த பன்றியை வேட்டையாடும் பொருட்டு சிவபெருமானுடன் அர்ஜுனன் போர் புரிந்த இடம் இது என்று கூறப்படுகிறது. இங்கிருந்து 12வது சிவாலயமான திருநட்டாலத்துக்கு பக்தர்கள் செல்லுவார்கள். திருப்பன்றிக்கோட்டிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் உள்ளது. திருநட்டாலம் சங்கரநாராயணர் ஆலயத்தில் தரிசிப்பதுடன் பக்தர்கள் சிவாலய ஓட்டத்தை நிறைவு செய்வார்கள். இங்குள்ள திருக்குளத்தில் நீராடி சிவபெருமானையும் பின்னர் சங்கரநாராயணரையும் தரிசித்துவிட்டு ஹரியும் ஹரனும் ஒன்றே என்று உணர்ந்து பூரித்து நிம்மதியும் நிறைவுமாக பக்தர்கள் தங்கள் ஓட்டத்தை நிறைவு செய்து இல்லங்களுக்கு திரும்புவார்கள். அற்புதமான இந்த சிவாலய ஓட்டம் குமரியின் சிறப்பு. வாய்ப்புள்ளவர்கள் 12 சிவாலயத்துக்கும் சிவராத்திரி நாளில் ஓடியும் நடந்தும் வாகனங்களிலும் சென்று தரிசித்து வருகிறார்கள். நாமும் முயற்சிக்கலாம். தொடர்வோம். ungal hireesh.